கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்குது. சூரியன் ஏழாம் அதிபதியாகி ஏழாம் இடத்திலே இருக்கிறார். கூட்டு முயற்சிகள் பலன் அளிக்கக்கூடிய தன்மை. பாகப்பிரிவினைலாம் போக வேண்டாம், வீட்டிலேயே இருந்துக்கலாம், வீட்டிலேயே அண்ணன் தம்பியே அப்பா அம்மா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருந்துக்கலாம் என்கின்ற மாதிரியான கூட்டு முயற்சிகளில் தொழில் அமைப்புகளில் சக்ஸஸாக இருந்தாலும் கூட்டு குடித்தனமாக இருக்கக்கூடிய ஆர்வங்கள் வரக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினருக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு. காதல் புதியதாக வரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே ஜென்மச்சனியில் கும்பராசியில் 2 வருஷத்தில் எல்லா காதலும் புட்டுக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கு பெண்ணை பற்றி ஆணுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆணை பற்றி பெண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஏற்கனவே போன காதல் திரும்பிலாம் வராது. ஆனால் புதிய காதல் உருவாகி ஏற்கனவே போன காதலுடைய பலவீனங்கள், யார் எங்கே தப்பு பண்ணாங்க, பரவாயில்லையே நமக்குன்னு பிறந்தவர் இவர்தானா என்கின்ற மாதிரியாக புதிய அறிமுகம், புதிய நட்பு, புதிய காதல், நிலைக்கக்கூடிய காதல், கல்யாணத்தில் முடியக்கூடிய காதல் வரக்கூடிய மாதம் இந்த மாதம். எப்படிங்க ஐயா சொல்றீங்க? ஏழாம் அதிபதி தான் கல்யாணத்தை கொடுக்கக்கூடியவர். ஐந்தாம் வீடு வழியாக, ஐந்தாம் அதிபதி வழியாக ஏழாம் அதிபதி திருமணம் போன்ற காதல் போன்ற அமைப்புகளை கொடுப்பார்.